நம்ம எல்லாம் ஒரு வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். சங்கீதம் 57வது சங்கீதம். நம்ம எல்லாம் திருப்பிக் கொள்வோம். சங்கீதம் 57ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம். 57:2 நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். ஆமென். தாவீது ராஜா சொல்லுகிறார், யாரை நோக்கி கூப்பிடுகிறாரா? எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற உன்னதமான தேவன். ஆமென், ஹல்லேலூயா. இப்ப நம்ம எல்லாரும் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க போறோம். எனக்காக யாவையும் செய்கிறவர். ஆமென். உங்கள் வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவர். இன்னைக்கு சூழ்நிலை எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. எப்படியாவது கர்த்தர் நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிக்கணும், நமக்கு அற்புதங்களை செய்யணும். இந்த மாதத்துல நம்ம நிறைய பேர் நீங்க நிறைய காரியங்களுக்காக ஜெபம் பண்ணி இருக்கலாம். ஆனா ஒருவேளை ஒரு சில காரியங்கள் நடந்திருக்கலாம், ஒரு சில காரியங்கள் நடக்காமல் இருக்கலாம். ஆனா இன்றைக்கு நம்ம ஜெபிக்க போறோம். முதலாவதாக நம்ம ஜெபிக்க போகிற முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? அந்த முதல் வசனத்துல பார்க்கிறோம், எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்ளுகிறது, விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன். ஆமென், ஹல்லேலூயா. நமக்காக அவருடைய செட்டைகள் விரிக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு பாதுகாப்பு கொடுக்கும்படியாக, துன்பங்கள் விக்கினங்கள் வரும் பொழுது நம்மை பாதுகாக்கும்படியாக அவர் செட்டைகளை விரித்து வைத்திருக்கிறார். இப்ப நம்ம ஆண்டவரிடத்துல கேட்க போறோம், ஆண்டவரை எந்த விதத்திலும் எங்கள் குடும்பங்களை கர்த்தர் ஆண்டவரை பாதுகாத்து கொள்ளுங்க, எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க, எந்த துன்பங்களும் எங்களை சேதப்படுத்தாதபடிக்கு, எந்த தீமைகளும் எங்களை நெருங்காதபடிக்கு எங்களை ஆண்டவரை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. நம்முடைய செட்டைகளின் நிழல்ல நாங்க வந்துடுறோம், எங்களை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா என்று சொல்லி எல்லாரும் ஜெபிக்கலாமா? எல்லாரும் கைகளை உயர்த்தி ஆண்டவரை பார்த்து, இந்த உலகம் விக்கினம் நிறைந்த உலகம் அப்பா, இந்த மாதத்துல எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க என்று சொல்லி நம்ம எல்லாம் ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவனே, உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிற காரியம் அப்பா, எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தேவை, எங்கள் குடும்பங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தேவை. ஆண்டவரே, எந்த போராட்டங்களும் எங்களை அணுகாதபடிக்கு கர்த்தர் வேலி அடைப்பீராக, எங்கள் பிள்ளைகளை வேலி அடைப்பீராக அப்பா. போகும்பொழுது வரும்பொழுது உம்முடைய பாதுகாப்பு இருக்கட்டும், வீட்டில் உம்முடைய பாதுகாப்பு இருக்கட்டும், வீடுகளிலே உம்முடைய ரத்தம் தெளிக்கப்படட்டும். கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வீராக, இரத்த கோட்டைக்குள் வைத்துக் கொள்வீராக, சத்துருவின் கண்களுக்கு விலக்கி காத்துக் கொள்வீராக. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, தகப்பனே, பொல்லாத உலகம் அப்பா, பொல்லாத கொள்ளை நோயினால எவ்வளோ மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்களே ஆண்டவரே, உம்முடைய பாதுகாப்பு இறங்கி வரட்டும்.
குறிப்பாக ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய பாதுகாப்பு இறங்கி வரட்டும். வேலைக்கு போகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய பாதுகாப்பு இறங்கி வரட்டும். ஊழியத்துல இருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய பாதுகாப்பு இருக்கட்டும். வீட்டுல பாதுகாப்பு இருக்கட்டும். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. விக்கினங்கள் விக்கினங்கள் எங்களை தொடக்கூடாது, சேதப்படுத்தக்கூடாது. உம்முடைய செட்டைகளின் கீழே எங்களை மறைத்து வைத்துக் கொள்வீராக. எங்கள் ஜெபங்களை கேட்டு இந்த அக்டோபர் மாதம் வரப்போகிற அக்டோபர் மாதம் முழுவதும் எங்களை பாதுகாக்க போகிறபடியால் ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்,
உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கிக் கொண்டாய். உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கிக் கொண்டாய். அடைக்கலமான ஆண்டவரை ஆதாயமாக்கிக் கொண்டாய். அடைக்கலமான ஆண்டவரை ஆதாயமாக்கிக் கொண்டாய். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகளே.
ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்தில் அடுத்ததாக நம்ம ஜெபிக்க போற முக்கியமான காரியம் மூன்றாம் நான்காம் வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது, நம்மை நிந்திக்கிற மக்கள், நம்மளை வேதனைப்படுத்துகிற மக்கள். ஆறாம் வசனத்துல பார்த்தா சிங்கங்களின் மத்தியில இருக்கிறது போல இருக்கிறோம் இல்லையா? நாவு, அவருடைய நாவு கருக்கான பட்டயமாய் இருக்கிறது. அதாவது மொத்தமா சொல்லணும்னா, ஆண்டவரே எங்களுக்கு விரோதமாய் பேசுகிற நாவுகளுக்கு நீங்க எங்களை மறைத்து கொள்ளுங்க. ஆமென். எங்களை நிந்திக்கிறவங்க, அவமானப்படுத்துறவங்க, எங்களை வேதனைப்படுத்துறவங்க. ஒரு சிங்கக்கெபியில நமக்கு தெரியும், தானியேல் சிங்கக்கெபிகளுக்குள்ளே கிடந்தாலும் அந்த சிங்கத்தின் வாய் இவர்களை சேதப்படுத்தாதபடிக்கு, தானியேலை சேதப்படுத்தாதபடிக்கு அவர் கட்டி வைத்திருந்தார் இல்லையா? அதே போல நம்முடைய ஆண்டவர் எல்லாருடைய நாவையும் கட்டணும். இந்த மாதத்துல நிறைய பேர் நிறைய பேசிட்டாங்க இல்லையா? நிறைய அவமதிச்சிட்டாங்க, நிறைய நிந்திச்சிட்டாங்க, நிறைய திட்டிட்டாங்க, நிறைய கேவலமா பேசிட்டாங்க, பட்டைய குத்து போல பேசிட்டாங்க, ஒரு கருக்கான பட்டையும் போல பேசிட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம ஆண்டவர் இடத்துல ஜெபிக்க போறோம். நாவு ஆண்டவரை ஒரு பட்டைய கருக்கு போல எங்களை விழுங்க பாக்குறாங்க, ஆண்டவரை குத்துறாங்க, வேதனைப்படுத்துறாங்க, நிந்திக்கிறாங்க, அவமதிக்கிறாங்க, ஆண்டவரை அவமானப்படுத்துறாங்கப்பா, கண்ணீர் விட வைக்கிறாங்களே. இந்த நாவுகளுக்கு ஆண்டவரே ஆண்டவரை ஒரு வேலி அடைப்பீராக, அந்த நாவை கட்டி போடுவீராக. எல்லாம் ஜெபிக்கலாமா? எல்லாரும் ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. யார் யாரெல்லாம் இப்படிப்பட்ட வேதனைகளோடு கூட மனுஷருடைய வார்த்தையை தாங்க முடியாமல் கஷ்டத்தோடு கூட இருக்கிறாங்களோ, அவர்கள் மேல இப்பொழுது உம்முடைய வல்லமுள்ள கரம் இறங்கி வரட்டும் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, ஆண்டவரே, பொல்லாத மனிதர்களுக்கு ஆண்டவரே வேலி அடைத்து கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே, கருக்கான வார்த்தைகளை பேசி பட்டையை குத்து போல பேசி இருதயத்தை வேதனைப்படுத்துறாங்களே, அவமதிக்கிறாங்களே, நிந்திக்கிறாங்களே அப்பா, மனம் இறங்கும் ஆண்டவரே. யார் யாரெல்லாம் அவமதிக்கப்பட்டு நிந்திக்கப்பட்டு தலை குனிந்து இருக்கிறாங்களோ அவர்களை கர்த்தர் தலை குனிய ஆண்டவர் தலை நிமிர்ந்து வாழும்படி கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய தலை நிமிர பண்ணுங்கப்பா. வேதனைகள் மாறட்டும் அப்பா, நிந்தைகள் மாறட்டும் அப்பா. பொல்லாத மனுஷருடைய கபட நாவை கட்டி போடுவீராக, அடைத்து போடுவீராக. சிங்கத்தின் வாயை கட்டினவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய நாவை கட்டி போடுவீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் யார் யார் பேசினார்களோ, யார் யார் தங்கள் நாவை திறந்தார்களோ, இப்பொழுது அவர்கள் எல்லாரும் இவர்கள் பட்சத்தில் வருவார்களாக. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த நாவு எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொன்னீரே. உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய் என்று சொன்னீரே. எல்லா நாவுகளையும் நாங்கள் குற்றப்படுத்துவோம் அப்பா. எல்லா நாவுகளும் அடைக்கப்படுவதாக. யார் யார் எங்களை ஆண்டவரே தலையில குனிய வைத்தார்களோ அதே இடங்கள்ல அவர்கள் முன்பாக தலை நிமிர்ந்து வாழ ஒவ்வொருவருக்கும் கிருபை கொடுப்பீராக. எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன, எதிர்த்தெழுவோர் எத்தனை மிகுந்து விட்டன. எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன,
எதிர்த்தெழுவோர் எத்தனை மிகுந்து விட்டன. ஆனாலும் சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை, சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை. தகப்பனே தாங்குகிறீர், என்னை தள்ளாட விட மாட்டீர். தகப்பனே தாங்குகிறீர், என்னை தள்ளாட விட மாட்டீர். கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே.
ஆமென், ஹல்லேலூயா. இந்த அடுத்த வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது, என் கால்களுக்கு கண்ணியை வைத்தார்கள். 6ஆம் வசனம் சொல்லுகிறது, என் ஆத்துமா தொய்ந்து போயிற்று. அதை வாசிக்கும் போதே 56ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கலாமா? 56 8ஆம் வசனம், என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. நம்முடைய ஆத்துமாவை தொய்ந்து போக பண்ணி அவ்வளோ கண்ணீர் வருகிறது இல்லையா? எவ்வளவு கண்ணீர், எவ்வளவு போராட்டம். இன்றைக்கு நீங்க கண்ணீரோடு கூட டிவி முன்பாகவோ அல்லது போன் முன்பாகவோ அல்லது கம்ப்யூட்டர் முன்பாகவோ நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கலாம். ஆண்டவர் என்னோடு தான் பேசுகிறார் என்று நீங்க சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நம்முடைய அலைச்சல்களை அறிந்திருக்கிறவர், நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர், நம்முடைய கண்ணீரை துடைக்கிற தேவன். எவ்வளவு கண்ணீர், எவ்வளவு போராட்டம், நம்முடைய ஆத்துமா எவ்வளவு தொய்ந்து போய் வேதனையோடு கூட இருக்கிறது, கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நம்ம ஆண்டவரை பார்த்து சொல்ல போறோம், அப்பா என்னுடைய கண்ணீரை மாற்றுங்க அப்பா, என் வேதனைகளை மாற்றுங்க அப்பா, என்னுடைய ஆத்துமா தொய்ந்து போகிறது, சோர்ந்து போகிறது ஆண்டவரே, ஆண்டவரே நீங்க எனக்கு இறங்குங்க, மனம் இறங்குங்க, என் கண்ணீரை மாற்றுங்க என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? எந்த விஷயத்துல உங்களுடைய ஆத்துமா தொய்ந்து போகிறதோ, எந்த விஷயத்துல உங்களுடைய கண்ணீர் நீங்க வடிக்கிறீங்களோ, அதே காரியத்தை கர்த்தர் பார்க்கிறார். அந்த காரியத்துல உங்களுக்காக யாவையும் அவர் செய்து முடிக்கிற தேவன். ஆமென். ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் கண்ணீரோடு இருக்கிறாங்களோ, தங்களுடைய குடும்பத்தை குறித்து, தங்கள் பிள்ளைகளை குறித்து, தங்கள் சரீர வியாதியை குறித்து, பொருளாதாரத்தை குறித்து கண்ணீரோடு கூட சோர்ந்து போய் ஆத்துமா தொய்ந்து போய் அலைந்து கொண்டிருக்கிறாங்களோ, உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீர் துடைக்கப்படட்டும் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய வேதனைகள் மாறுவதாக ராஜா. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இந்த மாதத்தோடு நம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீருக்கு ஒரு முடிவு வரட்டும். சோர்ந்து போன ஆத்துமாக்களை தைரியப்படுத்துவீராக, சத்துவத்தால் நிரப்புவீராக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காக யாவையும் செய்து முடிப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய பொருளாதார தேவைகள் சந்திக்கப்படட்டும், கடன் பிரச்சனை மாறட்டும், தொழில் ஆசீர்வதிக்கப்படட்டும், வேலை ஸ்தலத்துல நல்ல உயர்வை கட்டளையிடுவீராக. பலவீனமான பிள்ளைகளை பலப்படுத்துங்க அப்பா. வியாதிகள் மாறட்டும் கர்த்தாவே. ஆண்டவரே, திருமண தடைகள் மாறுவதாக. பிள்ளைகளை குறித்து கண்ணீரோடு இருக்கிற பெற்றோருக்கு அற்புதங்களை செய்வீராக. குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுங்கப்பா. திருமணமாகி பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா.
ஆண்டவரே, எத்தனையோ பெண் பிள்ளைகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஆண் பிள்ளைகள் ஒரு பக்கம் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே. ஆண்டவரே, கோர்ட்டு கேஸ்ல எத்தனை ஆண்டவரே ஆண் பிள்ளைகள் கூட திருமணமாகி ஐயா பெண்களால எவ்வளவு கஷ்டப்படுத்தப்படுறாங்க. அதே போல நிறைய பெண்கள் ஆண்களால கணவர்களால கஷ்டப்படுத்தப்படுறாங்க. அப்பா மனம் இறங்கி பிள்ளைகளுக்கு இரக்கம் பாராட்டுங்க அப்பா. ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஐயா. பிள்ளைகளுடைய வாழ்க்கை செழிக்கட்டும் அப்பா. தேவையில்லாமல் ஆண்டவரே டௌரி பிரச்சனைலாம் பண்ணிடுறாங்க அப்பா. ஆண்டவரே எவ்வளோ போராட்டங்கள், எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. சொத்து பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. வீணான கோர்ட்டு கேஸ்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. ஆண்டவரே குடும்ப சண்டைகளுக்கு ஆண்டவரே ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. வீட்டுக்குள்ளே கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே சமாதானத்தை தாங்கப்பா. தவறான உறவுகள், தவறான பழக்க வழக்கங்கள் இயேசுவின் நாமத்தில் ஒரு முடிவுக்கு வருவதாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்த காரியத்தை குறித்து உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போறாங்களோ, எந்த காரியத்தை குறித்து இந்த நாளில கண்ணீர் வடித்தார்களோ, அந்த காரியத்துல அற்புதங்களை செய்வீராக. உம்முடைய பிள்ளைகளுக்காக யாவையும் செய்து முடித்து புதிய ஆசீர்வாதங்களோடு எழும்பி நிற்க, தலை நிமிர்ந்து நிற்க, ஆண்டவரை சந்தோஷமாய் வாழ கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
100க்கு 100 உம்மையே நான் நம்புவேன். அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. 100க்கு 100 உம்மையே நான் நம்புவேன். அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. மனிதர்கள்
முன்பாக தலை குனிந்து போகாமல் செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க.
உதவி மனிதர்கள்
முன்பாக தலை குனிந்து போகாமல் செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க.
உதவி
உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா.
என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம்,
புகலிடமே
உமக்கு ஸ்தோத்திரம். என் உமக்கு ஸ்தோத்திரம்,
நம்பிக்கையே என் புகலிடமே
உமக்கு ஸ்தோத்திரம்.